செய்யப்பட்ட பொருட்கள் இதை வச்சுதான் சமையல்லாம் செய்யணும். பாத்திமா ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்க, திருகையில அரைச்சி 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 தன்னுடைய கையெல்லாம் கண்ணி காய்ச்சி போயிருது. அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க, கையை பாக்குறாங்க, முடியல, வேலை பார்க்க முடியல. இன்னைக்கெல்லாம் பெண்களுக்கு கையில வேலையே கிடையாது. அதனாலதான் ஆளை பார்த்தீங்கன்னா 80 கிலோ 90 கிலோ தான் இருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் குனிஞ்சு நிமிந்து வேலை பார்ப்பாங்க. வயிற்றெல்லாம் பிடிச்சி அடுக்க மாட்டான். சிசேரியன்லாம் கிடையாது அன்னைக்கு. இன்னைக்கு சிசேரியன் தான் பெரும்பாலும் 90%. ஏன்னா அந்த மாதிரி வேலை பார்க்கும் பொழுது அந்த உடல்ல உள்ள உறுப்புகள் வேகமாக வேலை செய்யும் பொழுது நார்மல் டெலிவரி வந்துடும். அப்ப பாத்திமா ரலியல்லாஹு அவங்க வேலையை பார்த்துட்டு வர்றாங்க, முடியல. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, இல்லை இப்பதான் இந்த போர் கைதிகள் எல்லாம் அடிமைகள் உங்க தந்தை கிடத்துல வந்திருக்கிறாங்க, நீங்க வேணா போயிட்டு நீங்க வேலை பார்க்க முடியலன்றதை முறையிட்டீங்கன்னா கட்டாயமா உங்களுக்கு ஒரு அடிமை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பாத்திமா தன்னுடைய தகப்பனார் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுல அத்தா இல்லை, யார் இருக்கிறா? அம்மையார் ஆயிஷா தான் இருக்கிறாங்க. பாத்திமா யாருடைய மகள்? ஹதீஜா ரலியல்லாஹுடைய மகள். ஹதீஜா ரலியல்லாஹு அவங்க மூலமா தான் 6 பிள்ளை, ஒரே ஒரு பையன் இப்ராஹிம் அப்படின்ற அந்த தோழர் மாத்திரம், அவர் மாத்திரம் யாருக்கு? மாரியத்துல் கிப்தியான்னு சொல்ற ஒரு அடிமைக்கு பிறந்தவங்க. அப்ப என்னம்மா செய்தி, என்ன வந்திருக்கிறீங்களா? இல்ல கையை காட்டுறாங்க, கண்ணி காய்ச்சி போயிருச்சு, என்னால வேலை பார்க்க முடியல. அப்படியா, உண்மையிலே கண்ணி காய்ச்சி போயிருக்குதுன்னா உங்க தந்தை வந்தா செய்தி சொல்றேனே, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அல்லா லேசாக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. ரசூல்லா வர்றாங்க. மகளார் வந்த செய்தியை அம்மையார் ஆயிஷா அவர்கள் தெரிவிக்கிறார்கள். உடனே மேல துண்டை போட்டு அவிழ்த்தவங்க திரும்ப துண்டை எடுத்து போட்டுட்டு மகள் வீட்டிற்கு வருகிறார்கள். வீட்டிற்குள்ளே நுழைகிறார்கள். அப்ப உள்ள பெட்ரூம்ல, அதாவது தூங்குற நேரம் அது, அலியும் ஃபாத்திமாவும் தூங்குற நேரத்துக்கு போயிட்டாங்க. ரசூல்லா வந்தவொடனே அப்படி எழுந்திருக்கிறான்னு நினைக்கிறாங்க, வேணாம் வேணாம் உட்காருங்க அப்படின்னு. அப்ப ரசூல்லா அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் நடுவுல போய் உட்கார்றாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கால் பாதத்தின் குளிர்ச்சியை என்னுடைய நெஞ்சு பகுதியில நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்றாங்க. ஒருத்தர் வந்து நடுவுல வந்து உட்கார்றாரு, நம்ம படுத்து கிடக்குறோம், அந்த கால் பாதம் படும்ல அந்த மாதிரி. ஏன்னா அலி ரலியல்லாஹு அவங்க வேற்று ஆள் கிடையாது, மருமகன்னா மருமகனா. அலியை வளர்த்தது யார் தான்? அவர் ரசூல்லா தான். ரசூல்லாவுடைய நெருங்கிய ஒரு செல்ல பிள்ளைன்னு கூட சொல்லலாம் அலி ரலியல்லாஹு அவங்கள. அப்ப கையை பார்க்கறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பார்த்துட்டு கேட்கிறாங்க, ஏமா நீங்க வீட்டுல இப்படி வந்தீங்கன்ற செய்தி கேள்விப்பட்டேன், அலா அறிந்து கொள்ளுங்கள், அதுல்லுக்குமா அலா கைரின் மிம்மா சால்துமோகு, நீ என்று கேட்டிய ஒரு பொருள் அதை விட சிறந்த ஒன்றை உனக்கு நான் கத்து தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. நம்ம வீட்டுல பொண்டாட்டி இருக்குதுங்க, நாம என்ன செஞ்சுட்டோம் போவான், இந்த இப்படி என்னால கடைக்கு பைக்கெல்லாம் போயிட்டு வர முடியல, பஸ்ஸிலலாம் போயிட்டு வர முடியல, உங்க அப்பாட்ட சொல்லி ஒரு பைக்கை மட்டும் வாங்கித்தா அப்படின்னு யாரோ ஒருத்தர், நம்ம கேட்க மாட்டோம், எல்லாம் காப்பாற்றணும், வேற யாரா கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன். போயிட்டு திரும்பி வர்றாரு. சரி போமா நான் வீட்டுக்கு வர்றேன்னு அப்படி மாமனார் வர்றாரு வீட்டுக்கு. மாமனார் வீட்டுக்கு வந்தா மருமகன் உட்காந்துக்கிட்டு இருந்தா மாமனார் நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். ஏன் இந்த அளவுக்கு உள்ளெல்லாம் பெட்ரூம்ல போங்க, நாகரிகம் தெரியுதா? தூங்கிட்டு இருக்கிறோம், பெட்ரூம் வரைக்கும் வந்துகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு திட்டி விட்டுருவாரு மருமகன். மாமனாரும் அப்படி மரியாதை எல்லாம் கொடுப்பாரு. ஒருவேளை அப்படி வந்து சரின்னு நம்ம மனைவி போய் அவருக்கு ஒரு யூனிகான் பைக் வேணுமா அப்படின்னு கேட்டு வந்திருக்கிறாங்க. மாமனார் வர்றாரு, நம்மள்ட்ட வந்து நீங்கள் கேட்டதை விட சிறந்ததை நான் உனக்கு தரட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. என்ன நினைப்போம்? ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கி தர போறாரு போல அப்படின்னு நினைப்போம். அப்படிதானே தோணும். ரசூல்லா இப்படி கேட்கிறாங்க, நீ கேட்டதை விட சிறந்ததை நான் உனக்கு தரட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு, ஓ கப்பர் அல்லாஹ் அர்பவ சலாத்தீன், அல்லாஹ் அக்பர் 34 தடவை, ஓ சப்பஹ சலாத்தம் வ சலாத்தீன், சுபஹானல்லாஹ் 33 தடவை, சலாத்தம் வ சலாத்தீன், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை. இதா அகத்தும் தாஜிஅத்துமா, நீங்கள் தூங்கும் பொழுது இந்த 100 விஷயத்தையும் இந்த 100 திக்கரையும் உங்களுடைய இரண்டு கரங்களில் ஓதி பூன் ஊதி உங்களுடைய கரங்கள் எங்கெல்லாம் எட்டுகிறதோ ஒரு இடம் பாக்கி விடாம எல்லா இடத்துலையும் தடவிட்டு அல்லான்னு படுத்து பாரு. காலையில எழுந்திருக்கும் போது அவ்வளவு சுறுசுறுப்பா, ஃப்ரெஷ்ஷா, சூப்பரா, ஒரு மனச்சோர்வு இல்லாத உள்ளத்தை உறுதிப்படுத்துகிற ஒரு பாக்கியத்தை நீங்கள் பெற முடியும் அப்படின்னு சொன்னது உடனே சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கேட்டதை விட தாலிக்கும் ஹைர், இது சிறந்தது அப்படின்றாங்க. சந்தோஷம் தாங்க முடியல ரெண்டு பேத்துக்கும். இதே நம்மள்ட்ட வந்து நீ கேட்டதை விட யூனிகான் பைக்கை விட சிறந்ததை சொல்லட்டுமா? சுப்ஹானல்லாஹ் ஓதிக்க, அல்ஹம்துலில்லாஹ் ஓதிக்க, அல்லாஹ் அக்பர் ஓதிக்க, அக்கறை பாத்தியா, தரமாட்டேன்னா தரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே, என்ன வரத்து வர்றாரு, திட்டி விட்டுருவோம் பிடிச்சி. ஒரு மாமனாரு தன்னுடைய மருமகன் இருக்கிறார், மகள் இருக்கிறார், ரெண்டு நபர்களுக்கு மத்தியில வந்து பாடம் நடத்துறாங்க. உன்னுடைய உள்ளத்தில் மனச்சோர்வு இருக்கிறதா? மனச்சோர்வை குழி தோண்டி புதைக்கிற ஒரு காரியம் இந்த திக்ர். எத்தனை பேர் செய்யறோம் சொல்லுங்க? அட தூங்கும் போது எனக்கு அவ்வளவு டயர்டா வந்து தூங்குறேன், ஆக்சிஸ் தைலத்தை தடவிக்கிறேன், எம்மா காலை முக்கி விடுமா தலையை முக்கி விடுமா, அதெல்லாம் சரி, சுப்ஹானல்லாஹ் ஓதுனீங்களா? அல்ஹம்துலில்லாஹ் ஓதுனீங்களா? அல்லாஹ் அக்பர் ஓதுனீங்களா? அல்லாஹ் சொன்னானே, ஃபவைலுல் லில் காசியத்தி குலூபுஹும், அல்லாஹ்வின் நினைவை விட்டு யாருடைய உள்ளம் இறுகி விட்டதோ கேடுதான்ப்பா உனக்கு.
சொல்றது ரொம்ப ரேர் தான். இழுத்து போட்டு மூடி தூங்குனா நாளைக்கு காலையில சூரிய ஒளி மூஞ்சில அடிச்சதுக்கு அப்புறம் தான் எழுந்திருப்போமே. தயவு செய்து இதெல்லாம் அமல்படுத்தணும். நீங்க அப்படி பிராக்டிக்கலா செஞ்சு பாருங்க. உண்மையாகவே நம்முடைய அந்த மனச்சோர்வு, மன கஷ்டம், டயர்டு இதெல்லாம் காலையில எழுந்திருக்கும் போது ஒரு 100 கிலோ மூடி அப்படி ஒரு கையால தூக்கி சிக்ஸர் அடிச்சு விளையாடுவோம், அந்த லெவலுக்கு இருக்கும். அப்ப இதை சொல்லிட்டு சொல்றாங்க, இதை நீங்க மியத்து பில் லிசான் நம்ம சொன்னா எத்தனை தடவை? 100 தடவை. அல்ஃபு ஃபில் மீசான், மீசான்ல 1000 தடவைன்றாங்க. எப்படி பாக்கியம் பாருங்க. அட உன் மனச்சோர்வையும் போக்கி விடுது. மீசான் தட்டுல 100 சொன்னா 1000மா? ஒருத்தருக்கு வந்து நம்ம 100 ரூபாய் கடனா கொடுக்குறோம், அவர் 1 லட்சமா திருப்பி கொடுக்குறாரு. எப்படி இருக்கும்? என்ன உலகத்துல உன்னை விட ஒரு கேன காஜா இருப்பானா, என்ன ஒரு முட்டாளா இருக்கிறாரு அப்படின்னு நினைப்போம். அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ 100 தடவை சொல்ல 1000மா தர்ற, நீ 150 சொல்ல 1500 தர வச்சுக்க அப்படின்றான். அடுத்து பாருங்க சிறப்பு. நாம கேள்விப்பட்ட துவா தான், ஆனா நிலுவையில இல்லை, கரண்ட்ல சமகால நிகழ்வுல அதெல்லாம் இல்லாம இருந்தது, தூசு தொடைச்சி எரியப்பட்டிருக்குது. முஸ்லிம்ல 1062வது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களில் ஒருவர் ஒரு நாளில் ஒரு தடவை, ரெண்டு விதமாக வருது, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதின்னு வரும், அல்ஹம்துலில்லாஹ்னு வரும். சரிங்களா? ஈஸி தான். அப்படியே நான் சொல்ல சொல்ல சொல்லிக்கங்க மனசுக்குள்ள. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கதீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபிஹி. இவ்வளவுதான் இதனுடைய வார்த்தை பொருள் இருக்கிறது அல்லவா? சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வை நாம் புகழ்கிறோம் என்பதை அப்படியே அடுக்கடுக்காக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், ஹம்தன் புகழால் புகழ் அனைத்தும், கதீரன் அதிகமான புகழால் அல்லாஹ்வுக்கு புகழ் அனைத்தும், முபாரக்கன் பரக்கத் பொருந்திய அதிகமான புகழால் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், ஃபீஹி யா அல்லாஹ் இது எல்லாம் உனக்கு தான் சாரும் அப்படின்னு சொல்றோம். எல்லாம் ஒத்த வார்த்தை தான். புகழ் அனைத்தும்னா முடிஞ்சு போயிடும். அல்லாஹ் எப்படி புகழ்றோம் பாருங்க. புகழால் புகழ் அனைத்தும், அதிகமான புகழால் புகழ் அனைத்தும், பரக்கத் பொருந்திய புகழால் புகழ் அனைத்தும், தய்யிபன் தூய்மையான புகழால் புகழ் அனைத்தும். புகழ்னாலே தூய்மை தானே. அல்லாஹ்வுக்கு எதுவும் அசுத்த புகழ் எதுவும் உண்டா? இதை சொல்லிட்டா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்களில் ஒருவர் இதை ஒரே ஒரு தடவை சொல்லிவிட்டால் லக்கத் ரஅய்து, அவரிடத்திலே நான் காண்கிறேன், பில்அத்தன் வ தலாதீன மலக்கா, உடனே வான லோகத்திலிருந்து அல்லாஹ்வால் கட்டளையிடப்பட்ட 12 வானவர்கள் அவரை சுற்றி உட்கார்ந்து விட்டார்கள். இப்ப நம்ம எல்லாம் சொல்லிட்டோம், நம்ம ஒவ்வொருத்தரையும் சுற்றி எத்தனை பேர் உட்கார்ந்துருப்பாங்க? 12 பேர். சொல்லிட்டு சொல்றாங்க, எபுத்ததிரூனஹா ஐயுஹும் யக்துபுஹா அவ்வலா. 12 பேருக்கும் ஒரே போராட்டம் சண்டை களமா இருக்குமா? எது அடிப்படை தகராறு? எதுல?
இந்த அடியான் சொன்ன வார்த்தைக்கான நன்மையை நான் தான் ஃபர்ஸ்ட் பதிவு செய்வேன், நான் தான் ஃபர்ஸ்ட் பதிவு செய்வேன். 12 பேருக்குள்ள அடி கொடுத்துக்கிறார். சரிப்பா, யாராவது ஒருத்தர் பதிவு செஞ்சுட்டு போங்க, நான் ஒரு ஆளு, எனக்கு ஒரு 12 பேர் அனுப்பி அதுக்கு மத்தியில சண்டை வேற, அப்படித்தானே? நம்ம ஒரு பொய் போறோம், அவதூறு, பொறாமை, தப்பு, தண்டா, என்னென்ன மோசடி, எல்லா பலவீனத்திற்கு சொந்தக்காரனாக இருக்கிற நான் என்னையும் மதிச்சு அல்லாஹ் இந்த பாருங்க என் அடியான் என்ன புகழ்ந்திருக்கிறான். ஒரு 12 பேர் போங்க, 12 பேர் பதிவு செய்யுங்க. யார் ஃபர்ஸ்ட் பதிவு செஞ்சுட்டு வர்றீங்க?